ராகவா லாரன்ஸ் செஞ்ச உதவி தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பரவலாக பேசப்பட்டு வருது. Vijayakanth மகனுக்காக ராகவா லாரன்ஸ் செய்ய துணிந்திருக்கும் இந்த உதவி தான் இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது, பாராட்டப்பட்டும் வந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் Vijayakanthோட இறப்பு அப்படியே புரட்டி போட்டிருக்கு. கடந்த சில ஆண்டுகளாக Vijayakanth உடல்நலக்குறைவின் காரணமாக சினிமா மற்றும் அரசியல் என்ற இரண்டிலையுமே விலகி சிகிச்சை பெற்று வந்தார். இப்படி ஒரு நிலையில நடிகர் Vijayakanth அவர்கள் கடந்த மாதம் இறுதியில சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போனாரு. Vijayakanthோட மறைவு அவரோட குடும்பத்தை அதிகம் பாதிச்சிருக்கு. மேலும் அவரோட மறைவுக்கு பல்வேறு அரசியல் பிரபலங்களும் திரை பிரபலங்களும் இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. Vijayakanthோட உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதோட பிரபலங்கள் பலர் நேரடியா வந்து Vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்த முடியாத காரணத்தால அவருடைய நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி நடிகரும் இயக்குனருமான ராகவா லாரன்ஸ் அவர்களோட அவர்கள் தன்னுடைய தாயுடன் Vijayakanthோட வீட்டிற்கு போயிருக்காரு. அங்க அவர் Vijayakanth மனைவி பிரேமலதா, மகன்கள் விஜய் பிரபாகர் மற்றும் சண்முக பாண்டியன் ஆகியோருக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அப்போ பிரேமலதா சண்முக பாண்டியனை நீங்க தான் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு ராகவா லாரன்ஸிடம் சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து சண்முக பாண்டியனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ராகவா லாரன்ஸ் நினைச்சிருக்காரு. ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல கேப்டன் Vijayakanth தமிழ் திரையில எத்தனையோ பேரை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இளம் நடிகர்களுக்கு உதவும் விதமா கேமியோ ரோல்லையுமே அவர் நடிச்சிருக்காரு. அதனால அவருடைய மகனுக்கு என்னால முடிஞ்ச உதவியா அவர் நடிக்கும் படத்தோட ப்ரொமோஷனுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை நான் செய்ய போறேன். ஒருவேளை அவர் நடிக்கும் படத்துல ஒரு பாட்டுக்கோ ஃபைட்டுக்கோ கேமரா ரோல்ல நடிக்க அ- அழைச்சாலும் கண்டிப்பா நான் வந்து அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாராவது இயக்குனர்கள் டபுள் ஹீரோ கதை ஏதாவது வச்சிருந்தா என்ன கூப்பிடுங்க, நான் சண்முக பாண்டியனுடன் நடிக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ராகவா லாரன்ஸ் பேசியிருக்கும் ஒரு வீடியோ தான் இப்ப இணையத்துல வந்து ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. அது மட்டும் இல்லாம அவரோட ரசிகர்கள் நிறைய பேர் பாராட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து விஜயை கூட நெட்டிசன்கள் விமர்சிச்சு வந்துட்டு இருக்காங்க. காரணம், விஜய் திரையுலகில் இந்த அளவிற்கு பிரபலமா இருப்பதற்கு முக்கிய காரணம் வந்து Vijayakanth தான். ஸோ அவர் வந்து எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.